ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நாம் வழிபாட்டில் வேண்டிக் கொள்ள வேண்டியவை. ஒன்று. ஓம் ஓம் சக்தியே, நானும் என் குடும்பத்தினரும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளையும் பாவங்களையும் மன்னித்து அருள ஓம் சக்தியே. ரெண்டு. ஓம் ஓம் சக்தியே, என் தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள், என் கணவரின் தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் ஆன்மா சாந்தியடைய ஓம் சக்தியே. மூன்று. ஓம் ஓம் சக்தியே, நல்ல உள்ளம், நல்ல எண்ணம், தரும சிந்தனை, ஆன்ம நேயம், மனித நேயம் பெருக ஓம் சக்தியே. நாறு. ஓம் ஓம் சக்தியே, பெற்ற குழந்தைகள் துரோகம் செய்யாமல் இருக்க ஓம் சக்தியே. ஐந்து. ஓம் ஓம் சக்தியே, நாங்கள் யாருக்கும் துரோகம் செய்யாமல் இருக்கவும் எங்களுக்கு யாரும் கெடுதல் செய்யாமல் இருக்கவும் காத்தருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. ஆறு. ஓம் ஓம் சக்தியே, வாழையடி வாழையாக எங்கள் குலம் தழைக்க அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. அம்மா, ஒவ்வொரு நொடியும் எங்களோடு உடனிருந்து உங்கள் பரிபூரண நல்லாசியைத் தந்து எங்களை வலிமைப்படுத்தி வாழ வழிகாட்டுங்கள் தாயே. ஓம் சக்தி.